Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக திருமுருகனின் திருக்காட்சியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அமுதவல்லி சௌந்தரியவல்லியின் தவத்தை மெச்சிய முருகப்பெருமான் அவர்கள் முன் தோன்றினார். அப்பெண்கள் பேருவகை அடைந்தனர். என்ன செய்ய வேண்டும் என்பது புரியவில்லை. கைகூப்பி வணங்கினார். ஓடி வந்து ஆளுக்கொரு பக்கமாக நின்றனர். அனைத்தும் அறிந்த முருகன் அப்பெண்களை பற்றி ஏதும் அறியாதவர் போல, பெண்களே, நீங்கள் யார்? எதற்காக என்னை குறித்து தவம் இருந்தீர்கள் என்று கேட்டார். ஐயனே, இந்த அண்டம் முழுவதும் தேடி பார்த்தாலும் தங்களைப் போல் கருணையுள்ளவரும் அழகானவருமாக யாரும் இல்லை. கருணைக்கடலே, நாங்கள் கேட்கும் வரத்தை எங்களுக்கு மறுக்காமல் தர வேண்டும் என்று கேட்டனர். அதற்கென்ன, தருகிறேன் என்ற முருகனிடம் அவர்கள் ஏதும் கேட்கத் தோன்றாமல் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றனர். பெண்ணே, மாப்பிள்ளையிடம் தன் காதலை தெரிவிப்பது என்பது இந்த காலத்தில் ஏற்பட்டதாக கருதி கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானே காதலுக்கு ஆதரவு தெரிவித்தவர்தான். அப்பெண்களின் விருப்பத்தை அறிந்த முருகன் அவர்களை அணைத்து கொண்டார். கன்னியரே, என் மீது நீங்கள் கொண்டுள்ள காதலை நான் அறிவேன். ஆனால் திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன். என் பிறப்பின் நோக்கம் உங்களை திருமணம் செய்து கொள்வதற்காக அல்ல, சூரபத்மனை அழிப்பதற்காக. என் தந்தை என்னை படைத்தார். மேலும் காதலுக்கு பெற்றவர்கள் அங்கீகாரம் தர வேண்டும். முதலில் பெற்றவர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். பெற்றவரை பகைத்து ஏற்படும் காதல் நிலைப்பதில்லை. எனவே நம் காதல் கனிந்து திருமணம் ஆகும் வரை நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னார். அந்த கன்னியர் அவரது திருவடிகளில் விழுந்து அவரது கட்டளைக்கு அடிபணிவதாகவும் அவரது பணி முடியும் வரை காத்திருப்பதாகவும் தெரிவித்தனர். முருகன் அமிர்தவல்லியிடம், அமிர்தா, நீ தேவலோகம் செல். தேவலோக தலைவன் இந்திரனின் மகளாக வளர்ந்து வா. உன் சகோதரி சௌந்தர்யா பூலோகம் சென்று அங்கே ஆசிரமம் அமைந்திருக்கும் சிவ முனிவரின் மகளாக வளர்ந்து வரட்டும். சூரபத்ம வதம் முடிந்த பிறகு உங்களை நான் மணந்து கொள்கிறேன் என்று சொன்னதும் அப்பெண்கள் மகிழ்வுடன் தலையசைத்தனர். பின்னர் முருகன் தன் வடிவத்தை மாற்றிக்கொண்டு பாலமுருகனாகி கைலாயம் சென்றார். அவரை அள்ளி எடுத்த பார்வதி பரமேஸ்வரர் அவரை தங்கள் நடுவில் இருத்தி கொண்டனர். இக்காட்சியை காண தேவர்களும் முனிவர்களும் ஓடோடி வந்தனர். காண கிடைக்காத சோமாஸ்கந்த வடிவத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்தனர்.
இந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட தேவர்கள் சிவபெருமானிடம், ஐயனே, முருகப்பெருமான் தங்களுக்கு பாலனாகவும் வெளியே வந்தால் சுப்பிரமணியராய் விஸ்வரூபம் எடுக்கும் அபார சக்தி கொண்டவராகவும் திகழ்கிறார். அவரை கொண்டு சூராதி சூரர்களை வேறறுக்க வேண்டும், தேவருலகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கேட்டனர். முருகன் தேவ சேனாதிபதி ஆதல். சிவபெருமான் தன் மைந்தனிடம், முருகா, உன் பிறப்பின் நோக்கம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் ஆகியோரை அழிப்பது மட்டுமல்ல, அவனது வம்சத்தில் ஒருவர் கூட இந்த பூமியில் வாழக்கூடாது. பல லட்சம் அசுரர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் பிழைத்திருந்தால் கூட உலகிற்கு ஆபத்து. அவர்களை வேறறுத்து விட வேண்டும் என்றதுடன் அவரது 12 கைகளுக்கும் பொருந்தும் வகையில் 12 ஆயுதங்களையும் லட்சம் குதிரைகள் இணைந்து இழுக்கக்கூடிய தேரையும் கொடுத்தார். பார்வதி தேவி தன் மகனை தழுவி, பாலகனே, நீ பகைவர்களை அழித்து வெற்றி வேலனாக திரும்பி வா என ஆசி அளித்தாள். முருகனின் மாமா விஷ்ணு சிவனால் வழங்கப்பட்ட தேவர்களின் குதிரைகளை ஓட்ட சாரதியாக வாயுதேவனை நியமித்தார். காற்றினும் கடுகிச் செல் என்று சொல்வதை இசைத்தான். காற்றை விட வேகமான ஊடகம் உலகில் வேறு எதுவும் இல்லை. எனவே முருகனுக்கு வாயுவே சாரதியாக அமர்த்தப்பட்டான். பிரம்மரிஷி வசிஷ்டரும் தேவரிஷி நாரதரும் முருகனை மந்திரங்கள் சொல்லி ஆசீர்வதித்தனர். தேவதச்சனான துவஷ்டா, முருகனின் படைத்தளபதி வீரபாகு உள்ளிட்ட மற்ற சேனாதிபதிகளுக்கு தேர்களை வழங்கினார். அவற்றை சிங்கங்கள், யானைகள் இழுத்துச் சென்றன. வெற்றிவேல், வீரவேல் என்ற கோஷம் எங்கு முழங்க புழுதியை கிளப்பிக்கொண்டு படைகள் கிளம்பின. இதுபோல கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.